அழகு கலைத்துறையில ஒரு பிரைட்டான ஃபியூச்சரை கிரியேட் பண்றது உங்களுடைய கனவா? அதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு GKS University International College உங்களுக்கு தராங்க. 1 lakh வெளியிடான இந்த பாடநெறி உங்களுக்காக 25,000 ரூபாய்க்கு தர போறாங்க. இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரே ஒரு கோர்ஸ் தான், ஆனா 3 சான்றிதழ்கள் உங்களுக்கு கிடைக்கும். Beautician diploma, hair dressing diploma மற்றும் பிரைடல் டிப்ளமா. ஆனா முதல் 176 மாணவர்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இதோட சேர்த்து முக அழகு, threading, hair spa, colouring, party makeup, bridal style இது எல்லாமே ஒரே இடத்துல கத்துக்கலாம். இதுல உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. ஆன்லைன் வழியாகவோ அல்லது நேரடியாக Batticaloa Trincomalee இருக்கக்கூடிய கேம்பஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏற்றது போல இந்த கோர்ஸ் நீங்க படிக்கலாம். மேலே தெரியக்கூடிய கண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாம வரையறுக்கப்பட்ட இடங்கள்ல மாத்திரம்தான் இந்த கோர்ஸ் நடைபெறும். உங்களுடைய ஃபியூச்சரை பிரைட்டா மாத்துறதுக்கான ஆரம்ப புள்ளி இதுதான். ஸோ டிலே பண்ணாதீங்க, இப்பவே ஜாயின் பண்ணுங்க.